அதினாலே நாம் தைரியங்கொண்டு, கர்த்தர் எனக்குச் சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்னசெய்வான் என்று சொல்லலாமே. எபிரெயருக்கு எழுதின நிருபம் பதின்மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அதினாலே நாம் தைரியங்கொண்டு, கர்த்தர் எனக்குச் சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்னசெய்வான் என்று சொல்லலாமே. எபிரெயருக்கு எழுதின நிருபம் பதின்மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அதினாலே நாம் தைரியங்கொண்டு, கர்த்தர் எனக்குச் சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்னசெய்வான் என்று சொல்லலாமே. எபிரெயருக்கு எழுதின நிருபம் பதின்மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.